இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அத்திப்பழத்தோட செடி தான் பார்த்துட்ருக்கீங்க. அத்திப்பழங்கிறது மாடி தோட்டத்தில் ஈஸியான நமக்கு வந்து ஈல்டிங் தரக்கூடிய ஒரு வெரைட்டின்னு வந்து சொல்லலாம். இது என்ன வெரைட்டி அப்படின்னா அத்திப்பழத்தில் இஸ்ரேல் அத்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது வந்து ஒரு கிராஃப்டட் பிளான்ட் தான். மாடி தோட்டத்தில் நம்ம வந்து சூப்பராகவே வைக்கலாம். தரையில் இடம் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு ஒரு 2 மரம் வைக்கிறதுக்கு எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இடம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மரம் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நம்ம அத்திப்பழம் மரம் எந்த இடத்துல வைக்கமோ அந்த இடத்துல நீர் வளம், தண்ணீர் வளம் நல்லா இருக்குமா. ஸோ அதனால் நம்ம வீட்டில் தண்ணி இந்த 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 போர்வெல் போட்டிருக்கிறதுக்குலாம் நமக்கு நல்லா தண்ணி எப்போது இருக்குன்னா கண்டிப்பாக இந்த அத்திப்பழ செடியை வச்சோம் அப்படின்னா பூமியில் எங்கே இருக்கிற தண்ணியும் நம்ம வீட்டில் இழுத்து வைக்கக்கூடிய ஒரு சக்தி அத்திப்பழத்துக்கு மட்டும்தான், அந்த மரத்துக்கு மட்டும்தான் இருக்குது மரங்கள்லே. அப்போ இந்த மரம் நம்ம வீட்டில் மாடி தோட்டத்துலனாலும் சரி, கீழே இடம் இருந்தால் எனக்கு கண்டிப்பாக கீழே நீங்கள் வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டின்னு வந்து சொல்லலாம். சின்ன ஒரு இதுதான், ஆனால் எந்த அளவுக்கு ஈல்டிங், எந்த அளவுக்கு காய்கள், ஒவ்வொரு இலைக்கு இலை காய்கள் இருக்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இது நல்ல ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ வந்து நான் எங்கள் வீட்டில் வச்சுருந்ததில் முதல் பழம் நான் சாப்பிட்டுட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரூட்ஸு. ஸோ வந்து பார்த்துட்ருக்கீங்க. இப்போ பாருங்கள், நான் பறிச்சிருக்கேன் பாருங்கள். நம்ம சூப்பராகவே இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மேலே இருக்கிறது நல்ல ஒரு ரெட் கலர் அந்த மாதிரி ஒரு இதில் வந்து இருக்குது. அந்த மாதிரி ஆகும்போது பறிக்கும்போது இது நம்ம வந்து ஒரு ஸ்வீட் ஒரு ஜீனி போட்டு மிக்சியில் அடித்து ஜூஸாக குடிக்கணும் கூட அவசியம் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இதில் இனிப்பு சுவை ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட இது ஒரு 4 அடி தான் இருக்குது. 4 அடியில் இந்த அளவுக்கு காய்கள் வந்து வந்துருச்சு. ஸோ இது நீங்கள் மாடி தோட்டத்தில் வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. நம்மளோட வெப்சைட்டோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நம்மளோட வெப்சைட்டில் இந்த பிளான்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரம் இதே பழத்தை உங்கள் வீட்லேயும் பறிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? நீங்களும் இதே ஹெல்தி ஃப்ரூட்டாக, அதுக்கப்புறம் ஆர்கானிக்காக, எந்த ஒரு மருந்து இல்லாமல் உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க சீக்கிரம் நம்மளோட வெப்சைட்டில் போய் புக் பண்ணிடுங்க. இஸ்ரேல் அத்தி தான் இது, சரிங்களா? ஸோ இதே போல் நிறைய வீடியோஸ், அடுத்தடுத்த வீடியோஸ் நம்மளோட சேனலில் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்க முடியும். ஸோ உங்களுக்கு இந்த மரங்கள் தவிர நான் ஏதோ ஒரு மரங்கள் நான் தேடிக்கிட்டு இருக்கேன், அதில் ரொம்ப நாளாக தேடி எனக்கு கிடைக்கல அப்படின்னாலும் நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கமெண்ட்டையும் நீங்கள் வந்து கொடுத்துட்டு போனீங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டாக்கில் நம்ம கொண்டு வருவோம். உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு தேவையானையும் பிளான்ஸையும் வாங்கி கொடுப்பேன். Thank you friends. விவசாயம் செழிக்கட்டும்.